Saravana Stores Elite Golden Diamonds, T Nagar, Tambaram, இப்பொழுது திருநெல்வேலியிலும்.
5000ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது டைமண்ட்ஸ்லாம். நீங்க யாருக்காச்சும் டைமண்ட்ல கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது பெஸ்ட் ஆப்ஷன். டைமண்ட்னாலே அதிகமா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இங்க 15Kல இருந்தே நல்ல நல்ல டிசைன்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இருக்கு பெண்டன்ட்ல, செம்ம கியூட்டா இருக்கு. டைமண்ட்லயே இவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் கோல்டை மட்டும் யூஸ் பண்ணணும்? அம்பர்லா மாதிரி ஒரு டிசைனு ரொம்ப அழகா இருக்குது. இது நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் நான் பார்த்ததே இல்லை. இது இங்க கொஞ்சம் யூனிக்கா இருக்கு, கியூட்டா இருக்கு, ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது ஃபேஸே வந்து அழகா இருக்கா? என்ன ட்ரெஸ் போட்டால் எப்படிலாம் நீங்கள் பேங்கிள்ஸ் போடணுன்றதெல்லாம் இங்கே எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்ல. ஸோ இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. எனக்கு இந்த மாதிரி நெக்லஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஹூக் மாதிரி வச்சுட்டு வந்துடும். நீங்கள் நெத்தி சுட்டியாவுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ இது பார்த்தீங்களா, இது ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு கேரட் மேலே இங்கே பர்ச்சேஸ் பண்ணால் பர் கேரட்டுக்கு 15,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஃபுல்லாக பீகாக்லேயே பண்ணியிருக்காங்க, பீகாக் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஃபுல்லாகவே பீகாக் ட்ரெடிஷ்னல்.
ஸோ இதை வந்து நீங்கள் ஜென்ரலாக எல்லா சாரிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்க வந்து ஒரு இப்போ சில்வர் செயின் தான் நிறைய பேர் போடுவாங்க. ஸோ அதே ஸ்டைலில் பிளாட்டினம் மிக்ஸ் ஆகிருக்கு. ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ் எலைட் டைமண்ட் வந்திருக்கேன். ஸோ இங்கே டைமண்ட்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம டி நகர்ல சரவணா ஸ்டோர்ஸ் எலைட் டைமண்ட்ஸ்ல இருக்கோம். இங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நோஸ் பின்ஸ், கிட்ஸுக்கு things, men's rings and then தாலி செயின்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நிறைய மணி தான் டைமண்ட் வாங்க முடியும் அப்படின்ற மைண்ட் செட்லாம் நீங்க கண்டிப்பா அழிச்சிருங்க. ஸோ இங்க 5000ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது டைமண்ட்ஸ்லாம். ஸோ அழகான நோஸ் பின்ஸ்லாம் இருக்கு. இதை வந்து நம்ம செகண்ட் ஸ்டட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்க இந்த மாதிரி போட்டிருக்க மாதிரி இது கூட செகண்ட் ஸ்டட்டா யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி ரிங் டைப் ஆஃப் மாடலும் இருக்கு.
ஃப்ளார்
செம்மையா இருக்கு கலெக்ஷன்ஸ்லாம். ஆக்சுவலி குட்டியா வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குட்டியா போடலாம். பெருசா இருக்கணும்னா பெருசாவும் போடலாம். பெரியவங்க எல்லாம் ஆக்சுவலி போடுவாங்க, அவங்களுக்கு கூட இது ரொம்ப அழகா இருக்கும். குட்டி பசங்க போடுறதுக்கு நிறைய இருக்கு. எல்லா டைப்பும் இருக்குங்க இங்க. நீங்க யாருக்காச்சும் டைமண்ட்ல கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது பெஸ்ட் ஆப்ஷனுக்கு. டைமண்ட் வாட்ச் வாங்கி கொடுங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. லேட்டஸ்ட் மாடலாவும் இங்க இருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பர்வா இருக்கு. ஆக்சுவலா இங்க பாருங்க, டைமண்ட் பென்லாம் இருக்குங்க இங்க.
கோல்டு பார்த்தீங்கன்னா
டைமண்ட்னா கிரேஸா இருக்கவங்க, நம்ம எல்லாமே டைமண்ட்ல வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஷோரா இங்க வந்து வாங்கலாம். பென்னு, கண்ணாடி, அந்த நம்ம எது கேட்டாலும் கஸ்டமைஸ் கூட பண்ணி தருவாங்க போல. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஜென்ஸ் ரிங்கா இதெல்லாம்?
பேண்ட் டைப் வரும்.
ஓகே. வாவ், பாருங்க, சிம்பிளா கியூட்டா இருக்கு.
பேர் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும்.
எந்த ஒரு பெருசா ஸ்டோன் ஒர்க் இல்லாம ஒரு குட்டி ஸ்டோன் வச்சு இவ்வளவு அழகா பண்ணிருக்காங்க. சூப்பரா ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு இது. சிம்பிளா வேணும்னாலும் இருக்கு, கிராண்டா நம்ம வந்து கிராண்ட் லுக்கா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுறோம்.
கிராண்டாக வேணுமா
பெருசா இப்ப பெரிய கை இருக்கவங்களுக்குலாம் குட்டியா நம்ம போட்டா நல்லா இருக்காது. ஸோ அவங்களுக்குலாம் இது ரொம்ப அழகா இருக்கும். சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் லேடிஸ் ரிங்கு. ஸோ இதுல ஒண்ணு ஒண்ணு வந்து இது இது என்னடா மொக்கையா இருக்கு, இது என்னடா அப்படி இருக்கலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒண்ணு ஒண்ணு அவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிசைன்ஸ்லாம். எனக்கு இதுல ஏதாவது பிடிச்ச டிசைன் நான் வாங்க போறேன் இன்னைக்கு. இந்த அழகா
பியர் ஷேப் மாதிரி வந்துடும். அது ஃபுல்லாகவே உங்களுக்கு டைமண்ட்.
போட்டு பார்க்கலாம். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் பார்த்ததுலயே எனக்கு இது ரொம்ப கியூட்டா இருக்குன்னு தோணுது. ஸோ நான் இது வாங்கலாம்னு இருக்கேன். எனக்கு உங்களுக்கு போட்டிருக்கிறது ரொம்ப ஹெவியாவே இல்லை, ரொம்ப லைட் வெயிட்டடா இருக்கு.
உங்களுக்கு எதுலேயும்
பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா வங்கி ரிங்குன்னு சொல்லுவாங்க.
வங்கி ரிங்கா?
ஆமாம், நீங்கள் போடக்குள்ள உங்களுக்கு அந்த ஃபிங்கர் ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். வேர் பண்ணி பாருங்க.
ஓகே. இது பாருங்க, டிஃப்ரெண்ட் டைப்பா இருக்கு இந்த ரிங்கு. நான் இது வரைக்கும் போட்டதே இல்லை, பார்த்திருக்கேன் இந்த மாதிரி, ஆனா நான் யூஸ் பண்ணதே கிடையாது இந்த மாதிரி ரிங்லாம். ஓகே, இதுலயுமே கலர் ஸ்டோன்ஸ்லாம் வேணும்னா கஸ்டமைஸ் கூட பண்ணி தருவாங்க. என்ன கலர் உங்களுக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா. இதெல்லாம் வந்து நம்ம ஜீன்ஸ், வெஸ்டர்ன் வேர், பார்ட்டி வேர்க்கெல்லாம் போடலாம். சூப்பரா இருக்குது. இப்போ டைமண்ட்னாலே அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இங்க 15Kல இருந்தே நல்ல நல்ல டிசைன்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இங்க வந்து ட்ரை பண்ணுங்க. அண்ட் then நம்ம நிறைய பெண்டன்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 8000ல இருந்தே பெண்டன்ட்லாம் ஸ்டார்ட் ஆகுதான். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இருக்கு பெண்டன்ட்ல. செம்ம கியூட்டா இருக்கு. சம்திங் டு ஹியூமன்ஸ் சூப்பரா இருக்கு. எவ்வளவு குட்டியா இருக்கு பாருங்க, அழகா செம்ம குட்டியா இருக்கு. குட்டி பசங்களுக்குலாம் அந்த போட்டா ரொம்ப அழகா இருக்கும். இது ஓகே.
இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அவார்ட் வின்னிங் பேட்டர்ன் சொல்லுவாங்க. மேட்சிங் இயரிங், ஃபிங்கரிங் எல்லாமே செட்டாகவே எடுத்துக்கலாம்.
ஓகே, எலிகண்டா சிம்பிளா நம்ம போடணும்னா ஒரு சாரி கட்டி அழகா இதை போடலாம். ஒரே ஒரு நெக்லஸா. எப்பவுமே யூஸ்வலா நம்ம போடுறது இந்த மாதிரி ஓவல் ஷேப்பு, மாங்காய் ஷேப்பு அந்த மாதிரி தான் நம்ம யூஸ்வலா போடுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால இதை நான் ட்ரை பண்றேன். வாவ், இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எனக்கு சூப்பரா இருக்கு. இதோட செட்டை வந்து இயரிங்ஸ்லாம் வந்து இனிமே போட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு இது மட்டும் தான் செலக்ட் பண்ணிருக்கேன். இங்க வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ கிட்ஸ்க்கு என்னென்ன கியூட்டா இருக்குன்னு பார்ப்போம். ஓ, இதெல்லாம் குட்டி பாப்பாக்கு ஃபிங்கர் ரிங்கு. அவங்க ஃபிங்கர்ல போடுறது மாதிரி குட்டி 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 கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. அழகா கையோட போட்டுட்டு இருக்க மாதிரி. பேபிஸ்க்கு இயரிங்ஸ் கூட இருக்கு டைமண்ட்ல. டைமண்ட்ல இவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் கோல்டை மட்டும் யூஸ் பண்ணணும்? ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 30,000 ஸ்டார்ட் ஆகுது கிட்ஸோட செயின்ஸ்லாம்.
32.
இதுலயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பெரியவங்களுக்கு மட்டும் இல்ல, கிட்ஸுக்கும் ரொம்ப சூப்பரா வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்தியாலே டைமண்ட்ஸ்க்காக மட்டும் ஒரு ஷோரூம் இருக்கு அப்படின்னா நம்ம டி நகர்ல இருக்க சரவணா ஸ்டோர்ஸ் எலைட் டைமண்ட்ஸ் தாங்க. வேற எங்கேயுமே இந்த மாதிரி டைமண்ட்ஸ்க்காக மட்டும் ஒரு ஷோரூம் இல்லவே இல்லை. இப்போ நம்ம சரவணா ஸ்டோர்ஸ் எலைட் டைமண்ட்ஸ்ல செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். இங்க என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு டைமண்ட் பேங்கிள்ஸ், பிரேஸ்லைட்ஸ், ஜும்காஸ், ஸ்டட்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஸோ இதுவுமே கண்டிப்பா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதுல என்னென்ன நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, என்ன மாதிரி யூனிக் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம்.
இது எல்லாமே ஜும்காஸ் மேம்.
நம்மளுக்கு குட்டியா வேணும்னா இந்த மாதிரி எல்லாம் போடலாம். இதெல்லாம் வந்து அழகா இருக்கு பாருங்க. குட்டி குட்டி ஜும்காஸ். இது மாதிரி போட்டா ரொம்ப பளிச்சுன்னு கியூட்டா இருக்கும் பார்க்கவே. அம்பர்லா மாதிரி ஒரு டிசைனு ரொம்ப அழகா இருக்குது. இது நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் நான் பார்த்ததே இல்லை. இது இங்க கொஞ்சம் யூனிக்கா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல வந்து இப்ப கிரீன் கலர்ல இந்த ஸ்டோன் இருக்குன்னா இந்த ஸ்டோனே நீங்க வந்து பிங்க் கலரு எல்லா கலர்லயும் நீங்க மாத்தி போட்டுக்கலாம். இல்ல ஒரு செட்டு வாங்கினாலே நிறைய ஸ்டோன்ஸ் தருவீங்களா?
ஸ்டோன்ஸ் நாங்களே தந்துருவோம். ரூபி, எமரால்டு தந்துருவோம். வேற ஏதாவது அடிஷ்னலாக உங்களுக்கு ஸ்டோன் வேணுனாக்கா நம்ம ஆர்டர் கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்ஷன் இல்ல, நம்ம ஒண்ணு வாங்கிட்டு நம்ம நிறைய சாரீஸ்க்கு வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இயரிங் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? கியூட்டா இருக்கு, ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது ஃபேஸே வந்து. இது எல்லாமே சூப்பரா இருக்கு ஆக்சுவலா. இது ரொம்ப அழகா இருக்கு. இது எடுங்க, நான் போட்டு பாக்குறேன். இதுக்கு வந்து ஆமா.
இது வேர் பண்ணி பார்க்கலாங்களா?
ஸோ இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து என் பெனண்ட்டுக்கு வந்து மேட்சிங்கா இருக்க மாதிரி ஒரு இயரிங் சூஸ் பண்ணிருக்கேன். இது ரொம்ப அழகா இருக்கு, கியூட்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இயரிங்ஸ்க்கு நிறைய பர்பஸ் இருக்காம். ஸோ நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டைப் பாத்தீங்கன்னா, இந்த ஸ்டட்டை மட்டும் தனியா எடுத்துட்டு பின்னாடி பட்டன்ஸ் போட்டு இந்த ஸ்டட்டை மட்டும் யூஸ் பண்ணலாம். அண்ட் then பாத்தீங்கன்னா இந்த வந்து இந்த ஜும்கா, அந்த ஜிம்கியை மட்டும் தனியா எடுத்துட்டு நம்ம இந்த கம்மலோட இந்த ஸ்டட்டோட இதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாடியை மட்டும் இதோட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது ரெண்டுத்தையுமே கழட்டிட்டு நீங்க வெறும் இந்த ஹூக் இந்த ஸ்டட்டை மட்டுமே நீங்க தனியா யூஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு, நம்ம இவ்வளோ பர்பஸா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூவா இது வந்திருக்கு.
பேங்கிள்ஸ் பார்க்கலாங்களா மேடம்?
சிம்பிளா போடணும், எலிகண்டா இருக்கணும், எனக்கு வந்து எந்த ஒர்க்ஸும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். இது வந்து ஒர்க் இருக்கு, ஆனா பெருசா ரொம்ப ஹெவியாலாம் தெரியல. இதுவுமே ரொம்ப அழகா நல்லா இருக்கு. இதுல இருக்கிறது எல்லாமே டைமண்ட்ஸ் தான், இதுல ஸ்டோன் ஒர்க்ஸ். ஆனா அது வந்து லிமிட்டடா கொடுத்துருக்காங்க. சட்டிலான ஒரு டிசைனா இருக்கு. இந்த மாதிரி சிம்பிளா இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போட்டிருக்கேன். ஆனா வந்து ஹெவியா போடுறது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இங்க இருக்கு. இப்போ இதை பாத்தீங்கன்னா நம்ம வந்து கை உள்ள போல ரொம்ப குட்டி குட்டி பேங்கிளா இருக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா இது ஓப்பன் டைப். இது வந்து நம்ம இங்க லாக் ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கையில மாட்டிக்கலாம். ஸோ நம்ம இது வேற இப்போ என் சைஸ் தான் இதை போட முடியும்லாம் கிடையாது. இதை விட பெரிய சைஸா இருக்கவங்க கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல். இது வந்து நம்ம ஒரு சாரீ போட்டுட்டு இப்போ நான் போட்டிருக்க சாரீக்கு சிம்பிளா ஒரே ஒரு பேங்கிள் போட்டா போதும் அப்படின்னா நம்ம இதை போடலாம். இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் பாத்தீங்கன்னா எதுவுமே டிஸ்டர்பன்ஸா இல்லை, மேல தடுக்கிற மாதிரி எல்லாமே உள்ளே செட்டில் ஆகி இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம அம்மாக்கெல்லாம் வந்து நம்ம கிஃப்ட் பண்ணோம் இல்லை கொடுத்தோம் அப்படின்னா, வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு எந்த கையிலுமே டிஸ்டர்பன்ஸாவே இருக்காது, போட்டுக்கிறதுமே தெரியாது. ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு, ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு, அழகா இருக்கு. இது நம்ம லெஹங்கா, பிரைடு இந்த மாதிரி ஹெவியா போடுறாங்கல்ல அவங்களுக்குலாம் இது நல்லா சூட் ஆகும். சில பேர் பேங்க்லேயே போட விரும்ப மாட்டாங்க, பிரேஸ்லெட்ஸ்னா நான் வந்து போட்டுப்பேன் ஒரு கையில அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்க்குலாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் போடலாம். இதுலயுமே பாத்தீங்கன்னா வந்து சிம்பிளாவும் இருக்கு, கிராண்டாவும் இருக்கு. நம்மளுக்கு எது வேணும்னு பார்க்கலாம். இது எல்லாமே லாக் டைப் தான், நம்ம வந்து கழட்டி போட்டுக்கலாம். இது ரெகுலர் யூஸ் கூட பண்ணலாம், ஸ்டோன் விழாது. ஆனா வந்து நீங்க ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். காஸ்டியூம்க்கு ஏத்த மாதிரி இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இது வந்து ஹெவி லுக் டிசைன். இது எவ்வளவு ஹெவியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரியும் நீங்க வந்து லாக் டைப்ல யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then safety பர்பஸும் இருக்கு இதுல. இப்போ யாரையும் இதை கழட்டவே முடியாது, இது நீங்களா கழட்டி கொடுத்தாதான் உண்டு. அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். ஜிகு ஜிகு நம்ம போடுற ட்ரெஸ்க்கு இதை யூஸ் பண்ணலாம்.
இயரிங்ஸில் வந்து ஸ்டோன்ஸ்லாம் மாற்றலாம் அப்படின்ற ஒரு பர்பஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இதுலேயுமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வந்து நம்ம இந்த ஸ்டோன் வந்து மாற்றிக்கலாம். இதில் வந்து நீங்கள் க்ரீன் போட்டுக்கலாம், என்னென்ன கலர் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ட்ரெஸ்க்கு மேட்சாக நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று வாங்கினீங்கன்னா 2 in 1 மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கி இதில் எத்தனை வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். பிளாட்டினமும் டைமண்டும் கலந்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்ங்க. ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் போட்டால் அப்படியே பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கும். யங்ஸ்டர்ஸ்க்குலாம் பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ்ல இருக்கு. டைமண்டும் பிளாட்டினம் கலந்த செயின்ஸ் ஜென்ஸுக்குலாம் இருக்கு. இது பார்க்க வந்து ஒரு இப்போ சில்வர் செயின் தான் நிறைய பேர் போடுவாங்க. ஸோ அதே ஸ்டைலில் பிளாட்டினம் மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இங்கே வந்து என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்லஸ் செட்ஸ். ஸோ நம்ம ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணுறது, பார்ட்டிக்கு வேர் பண்ணுறது, அப்புறம் நம்ம வந்து பிரைடுக்கு யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸும் இந்த ஃப்ளோரில் பார்க்க போகிறோம். இது பாருங்க, எமரால்டு ஸ்டோன்ஸ் வச்சிருக்கு. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப எலிகண்ட்டாக சிம்பிளாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி நெக்லஸ் ரொம்ப பிடிக்கும். இது ஒன்றே ஒன்று போட்டாலே போதும், அந்த லுக் வந்து நம்மளுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இது மட்டும் போட்டாலே நம்ம நெக் ஃபுல்லாக வந்து அப்படியே நிறைய போட்டிருக்க மாதிரி ஒரு ஃபுல்ஃபில் ஆகிடும் நம்மளுக்கு. இதை போட்டிருக்கும் போது ரொம்ப கிராண்டாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போடலாம். இதெல்லாம் வந்து பக்காவாக சாரீக்கு சூட் ஆகிற ஒரு நெக்லஸ் தான். ஸோ நம்ம ஒரு க்ரீன் கலர் சாரீ கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு இதை போட்டுட்டு இதோட செட் ஆஃப் இயரிங்ஸ் போட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போது இது ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் இந்த டாலரை கழட்டிட்டு இங்கே கழட்டுற டைப் கொடுத்துருக்காங்க ஹூக் டைப்பில்.
ஆமாம், ஹூக் டைப்.
ஸோ இதை நம்ம கழட்டிட்டு இந்த நெக்லஸ் மட்டும் நெக் செட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செயினை வச்சு நான் இன்னும் நிறையா பெனண்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த இதுவை கழட்டி கூட நம்ம இதில் போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கூட இருக்குது. நம்ம இதை வாங்கி இதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் நெத்தி சுட்டியாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, காதில் மட்டும் தாங்க மாட்ட முடியாது இல்லை, ஏன்னா அது ரொம்ப பெருசாக இருக்குது.
மேட்சிங் இயரிங் இருக்குது.
அதனால நம்ம வந்து
இந்த ஸ்டோன் மாற்றிக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயே நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகே. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு நெக்லஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குது? அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்பவும் அழகாக இருக்குது, ப்ரிட்டியாக இருக்குது. இதோட லுக்கு வந்து ஃபேன்சியான ஒரு கலெக்ஷன். ஸோ ட்ரெடிஷ்னல் ஒன்றும் போட்டு பார்க்கலாம். இப்போ நான் போட்டிருக்கிறது ட்ரெடிஷ்னல் பேஸ்டாக போட்டிருக்கேன். ஏன்னா நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்குது, ஆனால் வந்து ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபேன்சியாக வேணும்னா ஃபேன்சியாகவும் போய்க்கலாம், ட்ரெடிஷ்னல் வேணும்னா ட்ரெடிஷ்னல் லுக்கும் போட்டு காமிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம சிம்பிளாக இருக்கிறதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஹெவியாக இருக்கிறது உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதோட லுக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்களா, இது ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹெவி போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். ஸோ எனக்கு இது ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. இது ஒரு நெக்லஸ் நான் ஒர்க் வச்சு போட்டதால எவ்வளோ அழகாக காமிக்குது பாருங்க. ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இது வேணும், நீங்கள் அதை பேக் பண்ணிடுங்க. சரவணா ஸ்டோர் எலைட் டைமண்டில் ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. அது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ஆஃபர். ஸோ ஒரு கேரட் வந்து 90,000. இங்கே ஒரு டைமண்டோட ஒரு கேரட் வந்து 90,000. ஸோ ஒரு கேரட் மேலே இங்கே பர்ச்சேஸ் பண்ணால் பர் கேரட்டுக்கு 15,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு கேரட்டை கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணாலும் பர் கேரட்டுக்கு 10,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் நீங்கள் வாங்கினாலே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தாங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை செலக்ட் பண்ணி வாங்குங்க. ஸோ இப்போ நம்ம பிரைடல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஹாரம், நெக்லஸ், இயரிங்ஸ், எல்லாமே செட்டாகவே வந்துடும் உங்களுக்கு.
ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தது அது வந்து சோக்கர் மாடல், இது வந்து ஆரம் மாடல். இப்போ சில பேர் வந்து ஆரம் மாதிரி நான் பெருசாக போடணும், உள்ள உள்ள நெக்லஸ்லாம் போட்டு இது பெருசாக ஒரு செட்டு போடுவாங்க. ஸோ அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது சிம்பிளாக இது மட்டும் போடணுனாலும் போட்டுக்கலாம். இது ஒன்று செட்டு.
போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து சோக்கர் பார்த்தோம், ஆரம் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் ஹெவியான ஜுவல்லாக பார்க்க போகிறோம்.
இது ட்ரெடிஷ்னல் கான்செப்டில் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கீழே அந்த ஹேங்கிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஜிம்கா பேட்டர்ன் மாதிரி வரும் உங்களுக்கு.
ம் ஆமாம், ஜிம்கா மாதிரி இருக்குது பாருங்க.
இந்த டிசைனுமே எப்படி மேக் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஒன்று ஒன்றும் ஃபுல்லாக பீகாக்லேயே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஃபுல்லாகவே பீகாக் ட்ரெடிஷ்னல்
பீகாக் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம செம்ம ரிச்சாக ஒரு இடத்துக்கு போகணும்ப்பா அப்படின்னு நினைக்கிற இடத்துல மட்டும் தான் இது யூஸ் பண்ண முடியும். ரொம்ப ரேராக இதை யூஸ் பண்ணலாம். இல்லை full and full diamonds look தான் தெரியுமா.
வந்துடும். 3 கலர் வந்துடும்.
இப்போ நீங்கள் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டால் பிங்க் கலருக்காகவும் இதை போட்டுக்கலாம், நீங்கள் க்ரீன் கலருக்காகவும் போட்டுக்கலாம். இதில் என்ன கலர் இருக்கோ எதுக்காக வேணால் நீங்கள் ட்ரெஸ் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த பெண்ணை தூக்கிட்டு இந்த பேர்லை போட்டு நீங்கள் செட் பண்ணியும் போட்டுக்கலாம். நியூ டிசைன் இது, new collection வந்திருக்கு.
ஆமாம், new design காஞ்சி கலெக்ஷன்ஸ்.
காஞ்சி கலெக்ஷன்ஸ் தான் இது. வந்து நல்லா இருக்கு. இது வந்து ரொம்ப நியூ டிசைனாக இருக்குது. இந்த டிசைன் நான் பார்த்ததே இல்லை. இன்னும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நான் பார்க்கல.
கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கோல்டு பால்ஸ் அரும்பாக கொடுத்துருப்பாங்க. அரும்பு அரும்பு அரும்பாக கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், okay, nice nice nice, super collection, செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஜென்ரலாக எல்லா சாரிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் தான் அந்த கலர் தான் பர்டிகுலர் கலரே கிடையாது. எல்லா சாரிக்கும் ஜென்ரலாக காமனாக யூஸ் பண்ணுற ஒரு நெக் பீஸ் தான் இது.
இது ஃபுல் ரூபி சோக்கர் தான். இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்.
ஓகே, அந்த ஹேங்கிங்ஸ் தான் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்ஸாக இருக்குது.
ஆமாம்,
என்ன விஷயமே ஆமாம், ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு மாடலாக தான் இருக்குது இப்போ நான் பார்த்த வரைக்குமே.
பார்த்த மாடலே பார்க்க முடியாது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடலாக தான் பார்க்கும். இல்லை
இது வந்து நம்ம லோ நெக்காக நம்ம போடுறோம்ல, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டோம்னா இதை நீங்கள் போட்டு கவர் பண்ணலாம். இப்படி சூப்பராக இருக்கும், அதுக்கு செம்ம லுக்கு. ஸோ இது வரைக்கும் நான் பார்த்த நெக் பீஸில் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எல்லாமே சூப்பர்வாக இருந்துச்சு. ஆனால் அதுலேயே எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு டிசைன் பிடிச்சிருந்துச்சி, காஞ்சி கலெக்ஷன். ஸோ நான் பார்த்தேன்ல இங்கே காஞ்சி கலெக்ஷன் சொல்லிட்டு. ஸோ அதில் இருக்கிற வெரைட்டிஸ் நான் கேட்டிருந்தேன், ஏன்னா அதை நம்ம வேர் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு லுக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம இதை வேர் பண்ணி பார்ப்போம். எஸ், பார்த்தீங்களா இவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் காஞ்சி கலெக்ஷன்ஸ் போட்டு காட்டுறேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒன்று ஒன்றும் க்யூட்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது எனக்கு. ஸோ உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு நான் கிளம்ப போகிறேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் சென்னையில் மட்டும்தாங்க வாங்கிட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம Saravana stores elite golden diamond Tirunelveli open பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற பகுதி மக்கள் எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைமண்ட் ஒரு கேரட் 90,000ங்க. ஸோ நீங்கள் ஒரு கேரட்டுக்கு மேலே வாங்குனீங்கன்னா 15,000 பர் கேரட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. தென் நீங்கள் ஒரு கேரட்டுக்கு கம்மியாக வாங்குனீங்கன்னா பர் கேரட்டுக்கு 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இந்த ஆஃபர் சென்னையில் மட்டும் இல்லைங்க, திருநெல்வேலிலையும் கொடுக்குறாங்க. ஸோ உடனே நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு பிடிச்ச ஜுவல்லரி எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்லரி எல்லாமே வாங்கணும் அப்படின்னா வந்து கலெக்ஷன்ஸை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.